கதவை திறக்க இவ்ளோ நேரமா? வீட்டுக்கு வந்த அப்பாவி கணவர், பீரோவில் ஒளிந்திருந்த உயிர் நண்பன், பதட்டத்தில் நடுங்கிய காதல் மனைவி. திருப்பத்தூரில் நடந்த டாப் சம்பவம். திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு அருகே அமைந்துள்ளது குண்டுரெட்டியூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் காளிதாஸ். 32 வயதான இவர் ஓசூரில் கட்டிட மேஸ்திரியாக வேலை செய்து வருகிறார். இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ரேவதி என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். 35 வயதான இவர் டிரைவராக வேலை செய்து வந்தார். இருவரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் காளிதாசும் சரவணனும் நண்பர்களாக இருந்து வந்தனர். அதில் காளிதாஸ் ஓசூரில் இருந்து ஊருக்கு வரும்போதெல்லாம் சரவணனுடன் சேர்ந்துதான் வெளியில் செல்வார். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிக ஆழமாக இருந்தது. மேலும் இந்த பழக்கத்தால் காளிதாசின் வீட்டிற்கும் அடிக்கடி செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் சரவணன். இத்தகைய சூழலில் அப்படி சென்று வரும்போது சரவணனுக்கும் காளிதாசின் மனைவி ரேவதிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். மேலும் காளிதாஸ் ஊரில் இல்லாத சமயத்தில் சரவணனும் ரேவதியும் ஒன்றாக சுற்றித் திரிந்தனர். ஒரு கட்டத்தில் சரவணன் செய்த இந்த துரோகம் காளிதாசிற்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த காளிதாஸ் தன்னுடைய நண்பனான சரவணனிடம் கடுமையாக சண்டை போட்டுள்ளார். அது மட்டும் இன்றி இனிமேல் என்னுடைய வீட்டு பக்கமே வரக்கூடாது என சொல்லிவிட்டு அவரது நட்பை அன்றைய தினமே ஓரம் கட்டியுள்ளார். ஆனால் அப்போதும் திருந்தாத சரவணன் காளிதாசின் மனைவியை சந்திப்பதற்கான முயற்சிகளை எடுத்து வந்தார். அதே நேரம் தனது மனைவியையும் கண்டித்துவிட்டு குடும்ப சூழல் காரணமாக மீண்டும் ஓசூருக்கு சென்று வேலை பார்க்க ஆரம்பித்தார் காளிதாஸ். இத்தகைய சூழலில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட சரவணன் மீண்டும் காளிதாசின் வீட்டிற்கு சென்று அவரது மனைவியுடன் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இவர்களுடைய தகாத உறவை அக்கம் பக்கத்தினர் மூலமாக தெரிந்து கொண்ட காளிதாஸ் கோபத்தில் கொதித்திருக்கிறார். இதனிடையே கடந்த 12ஆம் தேதி ஓசூரில் இருந்து புறப்பட்ட காளிதாஸ் தனது மனைவியிடம் தகவல் எதுவும் தெரியப்படுத்தாமல் வீட்டிற்கு திடீரென வந்திருக்கிறார். அப்போது அவர் வீட்டுக் கதவை தட்டிய போது உள்ளே இருந்த மனைவிக்கு விழி பிதுங்கி உள்ளது. என்ன காரணம் என்றால், அந்த நேரத்தில் சரவணனும் ரேவதியும் வீட்டுக்குள் இருந்திருக்கின்றனர். இதையடுத்து தனது கணவரிடம் இருந்து தப்பிப்பதற்காக சரவணனை பீரோவுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள சொல்லியிருக்கிறார். அவரின் பேச்சை கேட்டு சரவணனும் பீரோவுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். இதற்கிடையில் நீண்ட நேரம் கழித்து கதவை திறந்த ரேவதி தனது கணவரை உள்ளே அழைத்து சென்றிருக்கிறார். இந்த இக்கட்டான சூழலில் தனது மனைவியின் பேச்சிலும் நடவடிக்கையிலும் சந்தேகமடைந்த காளிதாஸ் தனது வீட்டை முழுவதுமாக நோட்டமிட்டிருக்கிறார். அப்போது அந்த பீரோவுக்கு பின்னால் சரவணன் ஒளிந்திருப்பது தெரிய வந்தது. இதனால் கடும் ஆத்திரத்திற்கு உள்ளான காளிதாஸ் தனது வீட்டில் இருந்த ஜல்லிக்கரண்டி போன்ற பொருட்களால் சரவணனை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். அது மட்டும் இன்றி அங்கிருந்த பீர் பாட்டிலையும் தலையில் அடித்து உடைத்தார். இதில் படுகாயமடைந்த சரவணன் வலியால் அலறி துடித்திருக்கிறார். அப்போது இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் காளிதாசிடம் இருந்து சரவணனை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த சரவணன் சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து குரிசிலாப்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட சரவணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் காளிதாசை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது நண்பனின் மனைவியுடன் தகாத உறவில் இளைஞர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.